வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. ஆன்ம உலகின் விதிகள், the laws of spirit world அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம், அந்த கருவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு இந்த புத்தகத்தில். பிஸ்பி மற்றும் ரத்து அந்த கதையை, சூர்தாசனுடைய கதையை வந்து தொடர்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சூர்தாஸையும் மோகன்தாஸையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நீலுவுக்கு வாக்கு கொடுத்த அந்த பேரான்மா வந்து நீலுவை பார்த்து, நீ முதல்ல உன்னை ஆசுவாசப்படுத்திக்க, பிறகு சூர்தாஸையும் மோகன்தாஸையும் காப்பாற்ற எனக்கு உதவும்படி இறைவன்கிட்ட நீ பிரார்த்தனை செய் அப்படின்னு சொன்னார். பல நாட்களுக்கு பிறகு அவர் ஒரு துறவி போல என்ன பண்ணுறாருன்னா மார்வேடம் தரித்து புவியுலகிற்கு செல்கிறாரு. இதற்கிடையே சூர்தாஸும் மோகன்தாஸும் இந்த புவிவாழ் மக்கள்கிட்ட பல தொல்லைகளை கொடுத்து அவங்கள கொள்ளையடித்துட்டும் ஆவி உலகத்தில் உள்ள அந்த பேரான்மா பூமிக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நாளன்று அவர்களை வந்து ஒரு வெற்றிகரமாக ஒரு கொள்ளையை மேற்கொண்டு ஆயிரக்கணக்கான பணத்தையும் அவங்க அபகரித்திருந்தாங்க. மது கொடுத்த போதையோட வெற்றியால் கிடைத்த போதையினுடையும் மனம் முழுக்க பெருமிதத்தோடு அன்னைக்கு இரவு ஃபுல்லாக அவங்க வந்து தங்களுடைய காடுகள் காரில் வந்து வீடு திரும்பிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவர்கள் வேகமாக பயணிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரான்மா திடீர்னு அவர்களுடைய காரின் குறுக்கே போனதுனால இதனால் இந்த சூர்தாஸ் என்ன பண்ணார்னா தன்னுடைய காரை வளைத்தப்போ அது ஒரு பெரிய கம்பத்தில் போதி மோதி நின்றுச்சு. அப்போ ரெண்டு பேருமே சுயஉணவு இழந்துட்டாங்க. இருக்கைகளில் சிக்கியிருந்த சூர்தாஸும் மோகன்தாஸும் அருகில் இருந்த ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு கொண்டுட்டு போனாங்க. அவர்களுக்கு சுயநினைவு வந்தப்போ தாங்க ஒரு மருத்துவமனையில் மிகுந்த வலியோடு இருந்ததையும் அவங்க அறிந்தாங்க. தன்னுடைய இரண்டு கால்களையும் இழந்திருந்தால் சூர்தாஸ் அது குறித்து பெரிதும் வருந்தினார். மோகன்தாஸ் தன்னுடைய ஒரு காலையும் ஒரு கையையும் இழந்திருந்தார். விபத்து எப்படி நிகழ்ந்தது என்று அவர்கள் அவர்கள் கேட்டபொழுது அவர்கள் இருவரும் மது அறிந்திருந்ததால் தான் அதற்கு காரணம் என்று அவர்களிடம் கூறப்பட்டது. அவர்களுடைய கார் அந்த கம்பத்தின் மீது மோதிய வேகத்தில் காரின் கதவுகள் அகலமாக திறக்கப்பட்டு அவர்கள் வச்சிருந்த பணமும் முழுசுமாக அந்த காருக்குள்ளேருந்து வெளியே உருண்டு சாலையோரமாக இருந்த ஏதோ புதர்களில் போய் மாட்டிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் இழந்திருந்த உறுப்புகள் குறித்து சோ சூர்தாஸும் மோகன்தாஸும் ஒருவர் ஒருவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா குறை கூற ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருமே அருகருகே படுக்கையில் இருந்தனால ரெண்டு பேருமே வாய் சண்டை போட்டுக்கிட்டாங்க. பல மருத்துவர்கள் மோகன்தாஸை வந்து என்ன பண்ணாங்கன்னா சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அப்புறம் மோகன்தாஸ் இன்னொரு பகுதிக்கு மாற்றினாங்க. இப்போது தனியாக இருந்த மோகன்தாஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் சிந்திக்க தொடங்குறார். தவறான பாதையை பின்பற்றி வந்ததுனால தான் இந்த விபத்தில் நம்மளுடைய காலும் கையும் போயிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தார். இனி நான் என் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை அனுபவிச்சாகணுமே அப்படின்னு ஒரே ஏமாற்றத்தோடு அவர் யோசனை பண்ணார். இந்த அதிர்ச்சி அவருடைய ஆழ்மனதை திறக்க வச்சுது. அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா கடவுளுடைய நியாய தீர்ப்பு இது அப்படின்னு அந்த ஆழ்மனசு அவர்கிட்ட சொல்லுது. இனி தீய பாதைக்கு இழுத்து வந்த சூர்தாஸை அவர் பழி சொன்னார். உடனடியாக தன் வழிகளை நல்ல விதமாக மாற்றிக்கணும் அப்படின்னு அந்த கணமே அவர் வந்து முடிவெடுத்தார். அப்போ அவர் என்ன பண்ணார்னா, அன்பான ஒரு தோற்றம் கொண்ட அங்கே பூனம் அப்படிங்கிற ஒரு செவிலி ஒருத்தி அங்கே இருக்காங்க. அவருக்கு வந்து ஊசி போட்டாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து பகவத்கீதை நூல் இருந்தால் எனக்கு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு கொண்டார். இனி ஒருபோதும் தவறான பாதையில் செல்ல போகிறதில்லை அப்படின்னு சத்திய பிரமாணம் செய்யணும்னு அந்த நூலை கேட்டார். அந்த செவிலி வந்து அவருக்கு அதை கொண்டு வந்து கொடுத்ததும் அவர் மீது சத்தியம் செஞ்சார். அந்த செவிலியும் நண்பர்களானாங்க. ஒரு சில மாதங்கள்லேயே தான் வாழ்ந்து வந்திருந்த மோசமான வாழ்க்கை பற்றியும் அவரிடம் சொன்னார். அவர் தனக்கு இப்போது கிடைத்திருந்த கடவுளின் நியாய தீர்ப்பு அப்படிங்கிறதையும் அவர் விளக்குனார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பூனம் இனி நான் ஒருபோதும் தவறான பாதையில் போக மாட்டேன் அப்படின்னும் கடவுளுடைய நல்ல வழியை மட்டுமே நான் பின்பற்றுவேன் அப்படின்னும் அவர் உறுதிமொழி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். கடவுள் அவருக்கு உதவினார். மோகன்தாஸ் மீது பூனம் காதல் கொண்டா. ஆனால் தான் இப்போது ஊனமுற்றிருந்ததுனால அந்த காதலை ஏற்றுக்கொள்ள மோகன்தாஸ் மறுத்தார். மேலும் பூனம் தன்னுடைய கதையை முற்றிலுமாக அறிந்திருந்ததால் தன்னை மணந்து கொள்ள அவர் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாள் அப்படின்னு அவர் நினைத்தார். மருத்துவமனையிலிருந்து அவர் வெளில விடுவிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்பாக பூனம் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, மோகன் நீங்கள் இப்போது எங்கே போவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பூனம் வந்து நான் போவதற்கு எனக்கு எந்த இடமும் இல்லை அப்படின்னு அவர் பதிலளிக்கிறார் மோகன்தாஸ். நான் என் வீட்டில் தனியாக தான் இருக்கேன், என்னால் உங்களை கவனித்து கொள்ள முடியும். பூனம் நான் உன்னு ஊனமுற்றவன், உனக்கு ஒரு சுமையாக இருக்க நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு மோகன்தாஸ் சொல்கிறாரு. மோகன், நான் உங்களை மிகவும் காதலிக்கிறேன், நாம் திருமணம் செய்து கொள்ளலாம், உங்களை நான் என் கணவனாக பெற்றால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு சொல்லி பூனம் சொல்கிறாங்க. தானும் அவளை மிகவும் நேசித்ததாக கூறிய மோகன்தாஸ் தன்னால் அவளுக்கு ஒரு சுமையாக இருக்க முடியாது என்று அவளிடம் விளக்கினார். ஆனால் மோகன்தாஸ் வந்து தன்னை மணந்து கொண்டால் தன்னுடைய வாழ்வு முழுமையடையும் அப்படின்னும் பூனம் வலியுறுத்தினாள். தான் ஒரு செவிலியாக இருக்கிறதுனால இருவராலும் சுலபமாக இதை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி விளக்கினாள். சில நாளுக்கு பிறகு அவள் வந்து திருமணம் செய்து கொண்டார் மோகன்தாஸை. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுநாள் மருத்துவமனையிலிருந்து மோகன்தாஸ் விடுவிக்கப்பட்டார். பிறகு அவரும் பூனமும் நேராக ஒரு கோவிலுக்கு சென்று திருமணம் செய்து கொண்டார். அந் அதுதான் மோகன்தாஸினுடைய கதை. அவரும் பூனமும் மிகுந்த ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ ஆரம்பித்தாங்க. அவருக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர். செயற்கை கை மற்றும் செயற்கை கால் உதவியுடன் மோகன்தாஸ் ஒரு நல்ல வேலைக்கு சென்றார். கடவுளுடைய விதிகளுக்கு உட்பட்டு அவர் தன்னுடைய குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அப்போ நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு மோசமான வழிகளை பின்பற்றும் பொழுது நம்முடைய அன்புக்குரிய பேரான்மாக்களோ இல்லை அன்புக்குரிய ஆன்மாக்கள்னால கேட்கப்பட்டாலும் நமக்கு சில சங்கடங்கள் நடக்கும். அப்போ நாம் நினைப்போம், நமக்கு ஏன் இப்படி சங்கடங்கள் நடந்துச்சு அப்படின்னு. அது நம்ம இன்னும் நல்ல வழிப்படுத்துறதுக்காகவும் நம்மளை பற்றி சிந்திக்கிறதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கை குறித்த சிந்தனை நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் அதெல்லாம் நடக்குது. அப்படி நம்ம சிந்திச்சதுக்கு பிறகு ஒரு நல்ல முடிவை நம்மளால் எடுக்க முடியும். அப்போ தான் அந்த ஆழ்மனது, உறக்கத்தில் இருக்கக்கூடிய ஆழ்மனது அது வந்து விழிப்பு நிலைக்கு வந்து தான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அது நினைக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த ஆழ்மனதினுடைய உதவினால் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளுடைய வழியை நம்மளால் சரியாக பின்பற்ற முடியும்.
அப்படி பண்ணும்போது இந்த புவி வாழ்க்கையை நாம் சரியாக கடவுள் விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா, நாம் திரும்ப ஆன்ம உலகத்திற்கு போகும்போது ஒரு நல்ல உயர்தலங்களுக்கு, நாம் ஏற்கனவே இருந்த தளத்தை விட உயர்தலங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை நாம் பெறுறோம் அப்படிங்கிறதா இந்த கதை சொல்லியிருக்குங்க. இதில் இப்போ இந்த மோகன்தாஸ் வந்து தொடர்ந்து அவர் நல்லவராக வாழ ஆரம்பிச்சிட்டாரு, கடவுள் விதிகளுக்கு உட்பட்டு நல்லா வாழ்ந்துட்டுருக்கிறாரு அப்படிங்கிறதோட நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்ததாக அதில் வந்து சூர்தாசனுடைய கதையை வந்து தொடருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இதை இந்த சூர்தாசனுடைய கதை தொடர்கிறது. நம்ம சூர்தாஸின் கதையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் நீண்ட காலம் மருத்துவமனையில் இருந்தார். அங்கிருந்து கொண்டு யாரையும் துன்புறுத்தவோ கொள்ளையடிக்கவோ அவருக்கு முடியல. ஏன்னா அப்படி நடந்து கொண்டிருந்தாலும் யாரும் அவரை ஒழுங்காக கவனித்திருக்க மாட்டாங்க. ஆனால் மருத்துவமனையிலிருந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தான் விடுவிக்கப்பட்ட பிறகு எப்படி மற்றவங்களுக்கு தீங்கு செய்யலாம், அவர்களை எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி திட்டமிட ஆரம்பித்தார். அவர் திட் சுருக்கமாக சொன்னோம்னா அவர் முன்பை விட ரொம்ப மோசமானவராக மாறிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து மோகன்தாஸ் உட்பட எல்லோரையும் அவர் வந்து பழி சொல்ல ஆரம்பித்தார். கடவுளையும் தன்னுடைய தாயாரையும் கூட அவர் வெறுக்கிற அளவுக்கு ஒரு மனசு வந்து ரொம்ப வெறுப்பால் இருந்துச்சு. இந்த நிலையில தான் மருத்துவமனையிலேருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். தன்னுடைய தாயாரை வரவழைச்சி அவருடைய வீட்டிற்கு வந்து அழைத்துட்டு போக சொன்னார். தனக்கு கால்கள் இல்லை அப்படிங்கிறனாலையும் தன்னால் நடக்க முடியாது அப்படிங்கிறனாலையும் எனக்கு தீய வழிகளில் உதவி செய்யுமாறு அவங்க தாயார்கிட்ட இனிமையான வேண்டுகோள் விடுத்தார். தாயாரும் தீயவள் அப்படிங்கிறதுனால அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு ஒரே கல்ல ரெண்டு பறவைகளை கொல்வதற்கு சூர்தாஸ் விரும்பினார். தன்னுடைய மனைவியை இழந்திருந்த ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட கொள்ளையடித்து அவரை ஒரு ஆண்டியாக்க அவர் திட்டமிட்டார். சூர்தாஸுக்கு தன் தாயார் மீது வெறுப்பு இருந்ததுனால அவளை பழி வாங்கும் விதத்தில் திருட்டு பழியை வந்து தன்னோட தாயார் மீது விழும்படியும் அவர் அந்த கொள்ளையை வந்து திட்டமிட்டார். அந்த பணக்காரரிடமிருந்து வெற்றிகரமாக அந்த தாய் வந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்க. சூர்தாஸின் தாயார் கடுமையான தொல்லைகள் கொடுத்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அன்னைக்கு இரவு தூங்கிட்டு இருந்தப்ப ஒரு பை நிறைய பணத்துடன் சூர்தாஸ் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய சக்கர நாற்காலியில் இந்த வீட்டை விட்டே வெளியேறிட்டார். பழியை வந்து தன் தாயார் மீது விழுறதுக்கு ஏற்ப சில தடயங்களையும் அங்கேயே விட்டுட்டு தன் வீட்டிலேயே விட்டுட்டு அந்த சக்கர நாற்காலியில் அவர் தன்னந்தனியே வந்து சாலைகளை வெயிட் காத்துட்டு இருந்தார். நள்ளிரவில் ஒரு கார் வந்து தன்னை கடந்து போகிறத அவர் பார்த்து அந்த காரை நிறுத்தினார். அதன் ஓட்டுநருக்கு சமிக்கை செய்தார். அங்கே வந்து பிலிப்ஸ் அப்படிங்கிற இருபது வயது இளைஞன் ஒருவன் அந்த காரை வந்து ஓட்டி கொண்டிருந்தான். அப்போ வந்து அவன் என்ன பண்ணான், சூர்தாஸ் அவனிடம், நான் ஒரு ஊனமுற்றவன், எனக்கு கால்கள் இல்லை, என்னுடைய தாயார் வந்து விபத்தில் சிக்கியிருக்காங்க, அவங்க ஒரு மருத்துவமனையில் இருக்காங்க, அதற்கான ஆடைகள்லாம் நான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி என்னை வந்து காரில் அழைச்சிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டார். சூர்தாஸ் மேலே இரக்கம் கொண்ட அந்த பிலிப்ஸ் வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக தன்னுடைய காரை திருப்பி மருத்துவமனை நோக்கி பயணித்தார். அப்போ சூர்தாஸ் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கியை வெளியில் எடுத்து பிலிப்ஸோட நோக்கி கையில் வச்சு தலையில் குறி வச்சு நெடுஞ்சாலையை போக்கி அழைச்சிட்டு போக சொன்னார். பிலிப்ஸ் அவ்வளோ பெரிய புத்திசாலி இல்லை, அவன் ஒரு அந்த ஊருக்கு புதுசும் கூட. பெங்களூரில் அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சிருந்தனால ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் அவன் அங்கே வந்து வேலையை சேர்ந்திருந்தான். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட அந்த சூர்தாஸ் பிலிப்ஸ் தனக்கு ஒரு நல்ல அடிமையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பெங்களூரை விட்டு வெளியேறுவதற்கு முன்பாக காவல்துறையினரை காவல்துறைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, இந்த பணக்காரர்கிட்டேருந்து ஏராளமான பணத்தை வந்து ஒரு பெண் வந்து கொள்ளையடித்து வச்சுருக்கா, நான் அதை பார்த்தேன் அப்படின்னும், அந்த பெண்ணுடைய வீட்டு முகவரி இதுதான் அப்படின்னு சொல்லி வேகமாக நீங்கள் போனீங்கன்னா அந்த பெண்ணை பிடிச்சிடலாம், இல்லைன்னா அவள் ஊரை விட்டு ஓடிடுவா அப்படின்னு சொல்லி த காவல்துறைக்கும் அந்த தகவலை கொடுத்துட்டார். இப்போ என்னாச்சுன்னா காவல்துறை வந்து அந்த பெண்ணோட பேர் என்னன்னு கேட்டோன்னே தொலைபேசியை துண்டித்து வச்சுட்டார் இந்த சூர்தாஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாயாரின் வீட்டிற்கு சோதனையிடுறதுக்காக தங்களுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து வீட்டை முழுசுமாக சோதனையிடுறாங்க. அப்போ அவருக்கு எதிராக கிடைத்த தடயங்கள் சிலவற்றை வச்சு கண்டுபிடிச்சி தூர்தா சூர்தாஸுடைய தாயாரை வந்து கைது பண்ணிடுறாங்க. அப்போ இந்த நகை பணம்லாம் எங்கே வச்சுருக்க அப்படின்னு சொல்லி அவங்களை கடுமையான சித்திரவதை பண்ணுறாங்க. சூர்தாஸுடைய தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த தாயார் எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணாலும் அவருக்கு ஏற்கனவே இருந்த கெட்ட பேர்னால அவர் அவர் அவருடைய வார்த்தைகள் எதுவுமே எடுபடலை. அப்போ என்ன ஆச்சுன்னா பல ஆண்டுகள் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு சில ஆண்டுகள் மிக கடினமான வேலைகளை செய்ய வேண்டிய கா சூழல் தள்ளப்பட்டார். சூர்தாஸ் வந்து பிலிப்ஸுக்கு என்ன பண்ணார்னா அவனை வந்து தான் சொல்கிறதெல்லாம் கேட்குறபடி செஞ்சு வச்சுட்டார். ஒரு அடிமை மாதிரி தான் ஒரு மந்திரவாதி அப்படின்னும், பிலிப்ஸ் வந்து தன்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கலை அப்படின்னா உன்னை ஒரு விலங்கா மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிலாம் அச்சுறுத்தி அவனை வந்து தன்னுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வச்சுட்டாரு. உண்மையிலேயே சூர்தாஸுக்கு வந்து மந்திர சக்தி இருந்ததாக அவன் நம்பினான். ஏன்னா ஒரு கிராமத்து பள்ளியில் படித்திருந்தவன் சிறிது காலம் தன்னுடைய கிராமத்திலேயே ஒரு ஓட்டுநராக வேலை செஞ்சான். அதை தொடர்ந்து தான் பெங்களூரில் இந்த கார் ஓட்டுற வேலைக்கு அவன் கிடச்சிது. பிலிப்ஸ் முழுவதுமாக சூர்தாஸுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்தான். அவர்கள் பல கார்களுக்கு மாறினர். ஒரு காரை திருடினாங்க. இறுதியில் அந்த காரை விட்டுட்டு அவர்கள் லாகூர் நகரை வந்து அடைஞ்சாங்க. சூர்தாசனுடைய திறமையினால் அவர்கள் எப்படியோ எல்லையை கடந்து இந்தியா விட்டு வெளில வந்துட்டாங்க. இப்போது சூர்தாஸ் பாதுகாப்பாக இருக்கிறதா அவர் நினைச்சார். ஒரு பணக்காரராக இருக்கிறதோட தனக்கு ஒரு நல்ல அடிமை கிடச்சிக்கிட்டு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடையும் அவர் இருக்கிறாரு. ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது என்னென்னா ஒரு ரெண்டு ஆன்மாக்கள் ஒன்றா இது மாதிரி பயணித்தப்ப இதில் சூர்தாஸ் ஆன்மா தான் நல்லதாக மாறணுங்கிறதுக்காக இங்கே பிறப்பெடுத்திருக்கு. ஆனால் அது இன்னும் சிக்கலில் மாட்டிக்கிட்டே இருக்குது. அது இன்னும் மோசமான செயல்களில் தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத இங்கே பார்த்துருக்கோம். அப்போ ஒரு ஆன்மா நல்ல ஆன்மாவாக இங்கே வந்து ஆகணுங்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ நாம் நல்ல ஆன்மாக்களாக ஆகிறதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். இறைவன்ட்டு அதுக்கு ப்ரே அதாவது பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே நல்ல வழியை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் நல்ல வழியில் போக முடியும். நன்றி.